அனைவரையும் வாழ்த்துகிறேன். பகுப்பாய்வு சமூகம் உங்களுடன் தொடர்பில் உள்ளது. GURU.Markets நிறுவனத்தின் சுருக்கத் தரவுகளுடன் ஆரம்பிக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் வீடியோவை நிறுத்தலாம். கேள்விக்குரிய அமைப்பின் ஒவ்வொரு குறிகாட்டியையும் கவனமாக கருத்தில் கொள்ளுமாறு நாங்கள் பரிந்துரைக்கிறோம். இப்போது நிறுவனத்தின் முக்கிய அடிப்படை குறிகாட்டிகளை பார்ப்போம். Kroger Co, ticker K R. இந்த மதிப்பாய்வு ஜூன் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் தரவுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. வகைப்பாடு மூலம் GURU.Markets நிறுவனம் Kroger Co துணைப்பிரிவைச் சேர்ந்தது. ரீட்டைல் ப்ராடக்ட் முப்பத்திரண்டு நிறுவனங்கள் மதிப்பீட்டில் பங்கேற்கின்றன. ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்தின் முடிவு பத்து புள்ளிகளில் மே மூன்று. துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் ஒன்று புள்ளி மூன்று புள்ளிகள். பரந்த அளவில் பார்க்கும்போது ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தைக்குள் நாம் பார்ப்போம். மொத்த சந்தையின் சராசரி மதிப்பீடு ஒன்று புள்ளி எட்டு புள்ளிகள். நிறுவனத்தின் ஸ்கோரான மூன்று ஐந்துக்கு எதிராக The Kroger Co. நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கத்தை ஒப்பிடுவதன் மூலம் Kroger Co மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள் பன்னிரண்டு மாதங்களுக்கும் மேலாக நிறுவனத்தின் பங்குகளை நாம் பார்க்கலாம். Kroger Co நாற்பத்தொன்று சதவிகிதம் டைனமிக் காட்டியது. துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிராக முப்பது புள்ளி மூன்று சதவீதம். ஒரு நிறுவனத்தின் சந்தை மூலதனம் The Kroger Co நாற்பத்தேழு புள்ளி ஒன்பது ஒன்று பில்லியன் டாலர்கள். ஆயிரத்து நானூற்று மூன்று பில்லியன் டாலர்கள் துணைப்பிரிவின் மூலதனம் கொண்டது. நிறுவனத்தின் புத்தக மதிப்பு எட்டு புள்ளி எட்டு ஆறு பில்லியன் டாலர் ஆகும். இருப்புநிலை மூலதனம் நூற்று எழுபது பில்லியன் டாலர், துணைப்பிரிவு நூற்று எழுபது பில்லியன் டாலர் மதிப்புடையது. பங்குச் சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தின் பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்தால் பின்வருவனவற்றைக் காணலாம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு The Kroger Co சந்தை மதிப்பை மதிப்பிடும்போது துணைப்பிரிவில் மூன்று புள்ளி நான்கு ஒன்று நான்கு சதவீதம். புத்தக மதிப்பு மூலதனம் ஐந்து புள்ளி ஒன்று ஒன்பது ஏழு சதவீதம். துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தின் பங்கு மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. ஆய்வில் உள்ள நிறுவனம் இருபத்தைந்து புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து ஒன்பது பில்லியன் டாலர் கடன்களைக் கொண்டுள்ளது. புத்தக மதிப்புக்கான கடன் பங்கு பங்குகளில் இருநூற்று எண்பத்தி மூன்று சதவீதம்.
நிறுவனத்தின் கடன் பொறுப்புகளுக்கான முடிவு மிகவும் மோசமானது கழித்தல் இரண்டு புள்ளிகள். நிறுவனத்தின் சந்தை விலை மற்றும் லாப விகிதம் ஜூன் பதினெட்டு. துணைப்பிரிவில் சராசரி முப்பத்தெட்டு புள்ளி ஒன்பது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் பங்குச் சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதத்தின் மதிப்பீடு மிகவும் நல்லது இரண்டு புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் இரண்டாயிரத்து ஐநூற்று எழுபத்திரண்டு மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களில் எதிர்பார்க்கப்படும் லாபம் மூன்றாயிரத்து நானூற்று நாற்பத்தைந்து டாலர் மில்லியனாக இருக்கும். துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாபத்தின் குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் வருவாய் விகிதம் பூஜ்ஜியம் புள்ளி மூன்று ஆகும். துணைப்பிரிவு ஒன்று இல் சராசரி. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்கு விலை மற்றும் வருவாய் விகிதத்தின் மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருவாய் நூற்று நாற்பத்தாறு புள்ளி ஒன்பது ஐந்து பில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு திட்டமிடப்பட்ட வருவாய் நூற்று எண்பத்தி நான்கு புள்ளி இரண்டு ஒன்று பில்லியன் டாலர் ஆகும். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால விற்பனையின் குறிகாட்டியின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். விற்பனை வரம்பு ஒன்று புள்ளி ஏழு சதவீதம், துணைப்பிரிவில் சராசரியாக இரண்டு புள்ளி நான்கு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் லாப மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு பத்து புள்ளி எட்டு ஏழு நான்கு சதவீதம் ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட இருநூற்று பத்தொன்பது சதவீதம் அதிகம். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவு நூற்று பதினேழு ஆயிரம் டாலர்களுக்கு சமம் மற்றும் துணைப்பிரிவுக்கு முன்னூற்று எழுபத்தி மூன்று ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவை மதிப்பீடு செய்தல் நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு லாபத்தின் அளவு ஆறு புள்ளி மூன்று ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் சராசரி ஒன்பது ஆறு ஆயிரம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது ஒரு பணியாளருக்கு லாபத்தின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் விற்பனை முப்பத்தைந்து ஒன்பது பூஜ்ஜியம் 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 ஆகும். துணைப்பிரிவு முன்னூற்று தொன்னூற்று மூன்று ஆயிரம் டாலர்கள்.
துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கான வருவாயின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். குறுகிய பரிவர்த்தனைகளின் அளவு ஐந்து புள்ளி ஒன்று சதவீதமாக இருந்தது. துணைப்பிரிவுக்கு சராசரியாக ஒன்று புள்ளி ஆறு சதவீதம். காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு அறுபத்தெட்டு சதவீத அளவை காட்டுகிறது. Kroger Co. துணைப்பிரிவில் ஆர்எஸ்ஐ நிலை பதினான்கு தோராயமாக நாற்பத்தேழு சதவீதம். நிறுவனத்தின் உண்மையான பங்கு விலை சுமார் எழுபத்தொரு டாலர் தொன்னூற்றெட்டு சென்ட். நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக எழுபத்திரண்டு டாலர் இருபத்தொன்பது சென்ட் ஆகும். ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். இது அனைவருக்கும் கிடைக்கும். இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் இந்த பருவத்தில் தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பின் பொதுவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. நிறுவனத்தின் பகுப்பாய்வு அடிப்படையில் Kroger Co. பங்கு மதிப்பீட்டிற்கான தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு GURU Markets பின்வரும் முடிவு எடுக்கப்பட்டது. இந்த வீடியோ மதிப்பாய்வு என்பதால் ஒப்பந்தத்தை திறக்க வேண்டாம். இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் மற்றும் குறிப்பு முறையை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் மிக்க நன்றி. GURU Markets.